வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னால் திருப்புகழ் முத்தை திருப்பத்தி திருநகை அந்த பாடலோட விளக்கம் போட்டிருந்தோம் இல்லையா? அப்போ சில பேர் எனக்கு வந்து கால் பண்ணி அடுத்தடுத்த பாடல்கள் இது மாதிரி போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அது அவங்க சொன்னதாக நினைக்கல, முருகப்பெருமான் வந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து என்னை போடுறதுக்காக பணிக்கிறார் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிறேன். இப்போ அடுத்து இன்னொரு திருப்புகழை பற்றி பார்க்கலாமா? இது வந்து அறுபடை வீடுகளான பழனியில் பழனியை பற்றின திருப்புகழ் இது. அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அதாவது அவனிதனிலே பிறந்து, இந்த பூமியில் நம்ம பிறந்து, மதலை எனவே தவழ்ந்து, ஒரு குழந்தையா நம்ம தவழ்ந்து, அழகு பெறவே நடந்து அழகாக நடைபயின்று இளைஞோனாய், இளைய வயதில் வந்து நம்ம வலம் வர்றோம் இல்லையா, இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமாய் வளர்ந்து பதினாறாய். அதாவது அழகான மழலை மொழி பேசி, என்ன குதலை மொழியாக ஒரு இனிமையாக பேசி, அதிவிதமாய் வளர்ந்து அந்தந்த வயதுக்கு ஏற்ப நம்ம வளர்ந்து பதினாறாய் பதினாறு வயதை அடைந்து சிவகலை ஆகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். அதாவது சிவகலைகளை சொல்லக்கூடிய ஆகமங்கள், மறை நூல்கள், இந்த வேதங்களையெல்லாம் ஓதக்கூடிய அன்பர்கள், இவர்களுடைய திருவடிகளை நினைந்து அவர்களுடைய துதி பாடாமல், அவர்களை பணியாமல், தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையால் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். அதாவது தெரிவையர்கள் ஆசை மிஞ்சினா மாதர்கள் மேலே ஆசை கொண்டு வெகு கவலையாய் உழன்று, அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் வந்து உழன்று திரியும் அடியேனை, இந்த மாதிரி சுகபோக வாழ்க்கையில் உழன்று திரியும் என்னை உன்றன் அடி சேராய், உன்னுடைய திருவடியில் வந்து சேர்க்க மாட்டாயா.
மௌன உபதேச சம்பு மதியரு வேணி தும்பை மணிமுடியின் மீதமர் மீதணிந்த மகாதேவர். அதாவது மௌன உபதேசம் சொன்னவர், அதாவது சும்மா இரு சொல்லற அப்படிங்கிற உபதேசத்தை செய்து சுப்பிரமணியர். மதியரு வேணி தும்பை, இளம்பிறை, அருகு, தும்பை, கங்கை இதையெல்லாம் தன்னுடைய மணிமுடியின் மேலே தரித்து கொண்டுள்ள மகாதேவராகிய சிவபெருமான். மணமகிழவே அணைந்து ஒரு புறமாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. இந்த மகாதேவராகிய சிவபெருமான் மனம் மகிழும்படியாக அவரை அணைத்து ஒரு புறமாக வந்தன இடதுபுறமாக வந்து அமர்ந்த மலைமகள் குமாரா பார்வதியின் மைந்தனே, துங்க வடிவேலா பரிசுத்தமான கூர்மையான வேலை உடைய வேலனே வடிவேலனே. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கடல் வீரா. இந்த பூமிதனில் வந்து மயில் மேலே ஏறி பவனி வர சந்தோஷப்பட்டு மயில் மேலே ஏறி அமர்ந்து படியதிரவே நடந்த பூமி அதிரும்படியாக நடந்த, அதாவது வீரக்கழல், கழல் வீரான வீரக்கழல் அணிந்த வீரனே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. அதாவது மோட்ச வீட்டில் பொருந்த நின்று பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து முருகன் என்னும் திருநாமத்தை தரித்து கொண்டு பழனிமலை மேலே பழனிமலை மேலே அமர்ந்த பெருமாளே அப்படின்னு பழனிமலை முருகனை பற்றின திருப்புகழ் இது. இது வந்து நம்ம படிப்படியாக நம்ம வாழ்க்கையில் நம்ம பிறந்து வளர்ந்து நம்மளோட வாழ்க்கையோடு அப்படியே இணைத்து கொண்டு போகிறாங்க இல்லையா? இது ரொம்ப அருமையான திருப்புகழ். இதை வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, விசாகம் இந்த நாளில் வந்து நம்ம நல்ல மனசு ஒன்றி சொல்ல சொல்ல முருகனோட அருள் நமக்கு நிச்சயமாக கிட்டும். இந்த திருப்புகழ் எல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக சொல்கிறத காட்டிலும் அதோட பொருள் உணர்ந்து அதை சொல்கிறப்ப அதோ அதோட நல்லா நம்ம அனுபவித்து சொல்லலாம். இது மாதிரி அடுத்தடுத்து சில திருப்புகழை வந்து நான் எடுத்துக்கிட்டு நம்ம யூடியூப் சேனலில் சொல்லலான்னு இருக்கேன். அதுக்கு வந்து முருகனோட முருகப்பெருமானோட பரிபூரண அருளை நான் வந்து ரொம்ப வேண்டிக்கிறேன். இது அடுத்தடுத்து இந்த மாதிரி சில திருப்புகழை பற்றி நம்ம பேசலாம். வாழ்த்துக்கள்.